அப்போது ஒரு பக்தனுடைய புகழ் பரவணும் பக்தனுடைய செயல் உலகத்துக்கு தெரியணும்னா கடவுள் சில துன்பங்களை கொடுத்து அவனை வெளிப்படுத்துறார் அப்படி வெளிப்படுத்தின பட்டினத்தால் தான் கடைசியில் திருவத்தூரில் வந்து சமாதி ஆகுறார் அந்த சமாதி ஆகும்போது அவருடைய மனநிலை எப்படி இருந்ததுன்னு அவரே சொல்றாரு அதை கடவுள் எப்படி இருப்பான் அப்படின்னா ஏதோ சின்ன பொருளா அப்படின்னா இல்லைடா அது பூமிக்கு ஆகாயத்துக்கும் சரி சமமாக இருக்குதுடா அப்படிப்பட்ட பொருள் அது ஆனால் தோற்றத்தில் பார்க்கும்போது அது சின்ன சிவலிங்கமாக தெரியுது அப்படின்ட்டு சொல்கிறார் கண்டம் கரியதாம் கரும்பு கண்மோன்ற உடையதாம் அண்டத்தை போன்றதாம் தொண்டருக்கு திட்டிக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்புன்றது அப்போ திருவத்தூர் கடற்கரையில் இருக்குது ஒற்றி ஊரார் கோயில் அந்த ஒற்றி ஊரார் கோயிலில் அவர்களுடைய சமாதி அப்போது அந்த ஊரார் கோயில் அவருடைய சமாதியை வந்து அடையும் போது அவருடைய மனநிலை ஆனந்த கூத்தாரிச்சாங்க